திருவாசக கலைக்கூடத்தை சார்ந்த அத்தனை நேயர்களுக்கும் நண்பர்களுக்கும் செந்தில்குமார் கண்ணனுடைய பணிவான வணக்கங்கள். திருவாசகம் மொத்தம் ஐம்பத்தி ஓரு தலைப்புகளிலே நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நீத்தல் விண்ணப்பம் என்கிற ஒரு தலைப்பு. இந்த நீத்தல் விண்ணப்பம் என்கிற தலைப்பு முழுமைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப மாணிக்க வாசகர் சொல்றார். அது பெண்களினுடைய அந்த காம வலையில் விழுந்து என் வாழ்க்கை நான் சீரழித்துக் கொண்டிருக்கிறேன், என்னை எப்படியாவது உன்னுடன் சேர்த்துக்கொள் இறைவா என்பதுதான் இந்த இந்த அறுபது பாடல்கள் நீத்தல் விண்ணப்பத்தில் வருகிற ஐ அறுபது பாடல்களுமே வந்து ஏதோ ஒரு வகையில உத்தரகோசமங்கை அரசே அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துடும். அதே மாதிரி ஐம்புலன்கள் அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துடும். அதையும் தாண்டி கொங்கைகள் கொண்ட, அதாவது இரு கொங்கைகள் கொண்ட பெண்கள் அப்படின்ற அந்த கொங்கைகள் அப்படின்ற வார்த்தைகள் ஏதாவது ஒரு வகையில் வரும். அப்போது இந்த நீத்தல் விண்ணப்பம் முழுமையுமே நம்முடைய மாணிக்க வாசகர் என்ன சொல்றார் அப்படின்னா, முழுக்க முழுக்க இந்த ஐம்புலன்களினுடைய இச்சையில் இருந்து என்னை விடுவித்து இறைவனடியில் என்னை சேர்த்து கொள்ள வேண்டும் இறைவா என்று இறைவனிடத்தில் இவர் சொல்லுவது போல இந்த நீத்தல் விண்ணப்பம் முழுமையும் அதுதான். இப்போது நீத்தல் விண்ணப்பத்தினுடைய அடுத்து பத்து பாடல்கள், நேற்றைய தினம் பத்து பாடல்களை பார்த்தோம். இப்போது பதினோராவது பாடலை பார்க்க இருக்கிறோம். மாறுபட்டு அஞ்சு என்னை வஞ்சிப்ப யான் உன் மணிமலர்த்தால் வேறுபட்டேனை விடுதி கண்டாய் வினையேன் மனத்தே ஊருமட்டே மன்னும் உத்தரகோச மங்கை கரசே நீருபட்டே ஒளிகாட்டும் பொன்மின் பொன்மேனி நெடுந்தகையே. இந்த ஐந்து புலன்களும் உன்னை சேரவிடாமல் என்னை தடுக்கிறது. கண்ணு, காது, மூக்கு, வாய் மற்றும் உணர்வுகள், இது எல்லாம் சேர்ந்து இந்த ஐந்து, அதாவது ஐந்து வகையான புலன்களும் ஐம்புலன்களும் உன்னை சேரவிடாமல் சிற்றின்பத்தை நோக்கியே என்னை இழுத்து கொண்டிருக்கிறது. எப்படி இருந்தாலும் நீ என்னை வந்து என்னை ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்பது இந்த பாட்டினுடைய பொருள். அடுத்தது, நெடுந்தகை நீ என்னை ஆட்கொள்ள யான் ஐம்புலன்கள் கொண்டு விடுத்தகை ஏனை விடுதி கண்டாய் விரவார் வெறுவ அடுந்தகை வேல் வல்ல உத்தரகோச மங்கை கரசே கடுந்தகையேன் உண்ணும் தென்னீர் அமுத பெருங்கடலே. அதாவது இந்த உடலில் இருந்து அத்தனை விதமான ஆசா பாசங்களிலும் விழுந்து என் உடலுடைய சக்தி முழுவதையும் இழந்து விட்டேன். இப்படி சொல்லுகிறார், அது நேரடியாகவே சொல்லுகிறார் மாணிக்க வாசகர். பெண்களுடனான இன்பத்திலே கூடி என் உடல் நீரை எல்லாம் இழந்து சக்தியற்றவனாக ஆகிவிட்டேன். அப்படி இருந்தாலும், அப்படியே நான் செய்து கொண்டிருந்தாலும் என்னை நீ நிச்சயம் ஆட்கொண்டு எனக்கு அருள் புரிய வேண்டும் என்று சொல்லுகிறார். வேறொன்றுமல்ல.
அடுத்தது, கடலினுள் நாய் நக்கி ஆங்கு உன் கருணை கடலின் உள்ளம் விடேல் விடல் அருகேனை விடுதி கண்டாய் விடலில் அடியார் உடல் இளமே மன்னும் உத்தரகோச மங்கை கரசே மடலின் மட்டே மணியே அமுதே என் மது வெல்லமே அப்படின்றார். அதாவது ஆற்று நிறைய கடல் போன்ற ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு. அது மாதிரி கடல் நிறைய தண்ணி இருந்தாலும் அது நமக்கு நமக்கு பயன்படாது. அது போல உன்னுடைய, அதாவது நீதான் பேரின்பம், இந்த உலகத்துக்கெல்லாம் இருக்கக்கூடிய பேரின்பம் நீ தெரிஞ்சும் கூட நாயை விட கேவலமான நான் அதுலேருந்து ஒரு துளியை கூட என்னால் எடுத்து என்னுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்தி கொள்ள முடியவில்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்தோடு பேசுவதாக இந்த பாடல் அமைகிறது. வெள்ளத்துள் நாவற்றி ஆங்கு உன் அருள் பெற்று துன்பத்தினின்றும் விளக்கிலேனை விடுதி கண்டாய் விரும்பும் அடியார் உள்ளத்து உள்ளாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கரசே கள்ளத்திலேற்கு அருளாய் கலியாத களி எனக்கே அப்படின்றார். ஆனந்தை ஆனந்தத்தை தரக்கூடிய உன் ஐந்தெழுத்து நாமத்தை, இதுதான் நமக்கு ஆனந்தம் என்று தெரிந்தும் உன் ஐந்தெழுத்தையே சொல்லாமல் அதையே பற்றி கிடக்காமல் பொய்யான இந்த சிற்றின்ப வாழ்க்கையில் திரும்ப திரும்ப விழுந்து கெட்டு போய் கிடக்கிறேனே, எப்படியாவது எனக்கு அருள் புரிய வேண்டும் இறைவா என்று சொல்லுகிறார். களிவந்த சிந்தையோடு உன்கழல் கண்டும் கலந்தருள வெளிவந்திலேனை விடுதி கண்டாய் மெய்ச்சுடருக்கு எல்லாம் ஒளிவந்த பூங்கழல் பூங்கழல் உத்தரகோச மங்கைக்கரசே எலிவந்த எந்தைபிரான் என்னை அருள் அருளுடை என் அப்பனே என்று சொல்கிறார். அதாவது எனக்கு தாயும் தந்தையும் ஆகி நிற்பவன் நீ, எனக்குன்னு யாரும் இல்லை, நீதான். எனக்கு தாயும் நீதான், தந்தையும் நீதான். அப்போ நீ எனக்கு அருள் புரிஞ்சேதான் ஆகணும், நீ என்னெல்லாம் விட்டுட்டு எங்கேயும் போயிட முடியாதுன்னு சொல்லிட்டு அவருடைய முறையிடுற மாதிரியான ஒரு பாடல். என்னை அப்பா அஞ்சல் என்பவர் இன்றி நின்று எய்த்து அலைந்தேன் மின்னை ஒப்பாய் விட்டுடுதி கண்டாய் உவமிக்கின் மெய்யே உன்னை ஒப்பாய் மன்னும் உத்தரகோச மங்கைக்கரசே அன்னை ஒப்பாய் எனக்கு அத்தன் ஒப்பாய் என்னருளும் பொருளே. அதான் சொல்றார், நான் இருக்கிறேன்ப்பா நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்றதுக்கு இந்த உலகத்துல எனக்கு யாருமே இல்லை. தம்பி நான் இருக்கேன்ப்பா பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு யாருமே இல்லை. அப்படி இருந்த எனக்கு நான் தான் உனக்கு எல்லாமேன்னு சொல்லி அருள் புரிஞ்சுட்ட. ஆனா அப்படி அருள் புரிஞ்சுட்டு நீ பாட்டுன்னு உன் வேலையை பார்த்துன்னு போயிட்ட. அப்போ நான் என்ன சொல்றேன், அருள் நான் தான் நான் இருக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்போ நீ இருக்கிறன்ற தைரியத்தில் நான் இருக்கிறேன், எப்பொழுதும் எப்படியாவது வந்து என்னை ஏற்றுக்கொள், அவ்வளவுதான் அந்த பாட்டு.
பொருளே தமிழேன் புகலிடமே நின் புகழ் இகழ்வார் வெருளே என்னை விட்டுடுதி கண்டாய் மெய்மையார் விழுங்கும் அருளே அணி பொழில் உத்தரகோச மங்கைக்கரசே இருளே வெளியே இகபரம் ஆகி இருந்தவனே. அதாவது அந்த பரலோகம் சொல்லக்கூடிய அந்த மேலோகத்திலையும் சரி, இந்த பூலோகம் சொல்லக்கூடிய இகலோகத்திலையும் சரி, இரண்டு லோகங்களிலும் எனக்கு உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. இந்த இரண்டு லோகங்களிலும் நீதான் உண்மையான மெய்ப்பொருள், உன்னுடைய திருவடியே இன்பமானது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். எனக்கு நீ அருள் புரிந்தே ஆக வேண்டும் என்பதுதான் இது. இருந்தினை ஆட்கொள்ள விற்றுக்கொள் ஒற்றிவை என்னில் அல்லால் விருந்தினனே விருந்தினனேனை விடுதி கண்டாய் மிக்க நஞ்சு அமுதா அருந்தினனே மன்னும் உத்தரகோச மங்கைக்கரசே மருந்தினனே பிறவி பிணிபட்டு மடங்கினர்க்கே. உன் காலடியில் என்னை ஒப்படைத்து விட்டேன், நீதான் எல்லாம் என்று உன் காலடியே கதி என்று என்னை ஒப்படைத்து விட்டேன். வந்துட்டானே அப்படின்னு சொல்லி என்னை நல்வழிப்படுத்தினாலும் நீதான், என்னை நல்வழிப்படுத்தி நீ இப்படி இருப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசி வழங்கினாலும் நீதான். இந்த நாயெல்லாம் எங்கே உருப்பிட போகுது, இதெல்லாம் வந்து எங்கே வந்து இறை வந்து இறைவனை வந்து வணங்க போகுது, இது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி என்னை விட்டுட்டாலும் நீதான். சரி கொஞ்ச காலம் பார்ப்போம், அவனுக்கும் ஒரு பக்குவம் வரும், பக்குவம் வந்தவொடனே அவன் மீண்டும் நம்மகிட்ட வந்துடுவான் அப்படின்னு சொல்லி சிறிது காலம் என்னை காக்க வைத்தாலும் நீதான், எனக்கு உன்னை தவிர வேற யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாட்டை சொல்றார். ஒரு அற்புதமான பாட்டு தான் இது. இதோடு இந்த பத்து பாடல்கள் நிறைவடைகிறது. அதாவது இந்த பத்து பாடல்களிலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாவே அந்த உத்தரகோச மங்கை அப்படின்ற ஒரு வார்த்தை எல்லா பாட்டிலையுமே வந்துடும். அதாவது ஒன்று என்னென்னா, இறைவனை வந்து இறைவன்கிட்ட வந்து வேண்டுகோள் வைக்கிறார், அல்லது விருப்பத்தை தெரிவிக்கிறார், அல்லது வைராக்கியத்தோடு பேசுகிறார், எப்படி வேணா வச்சுக்கோங்க. என்னை வந்து நீ சேர்த்துக்கோ, எனக்கு நீ யாரும் இல்லை, அப்பா அம்மா இல்லை, நான் இருக்கிறப்ப பார்த்துக்கிறேன்னு சொல்றதுக்கு நீ இருக்கிற, அப்புறம் எனக்கு என்ன கவலை? அகலோ அதாவது பரலோகமாக இருந்தாலும் இகலோகமாக இருந்தாலும் எல்லா லோகத்துலேயும் நீ தான் இன்பம்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னிட்ட தானே சேர்ந்து வரணும், அப்ப நீ என்னை ஏற்றுக்கோ. ஆனால் நீ தான் இன்பம் தெரிஞ்சாலும் கூட இந்த ஐம்புலன்களும் சேர்ந்து உன்னை உன்னிடத்தில் என்னை சேர விடாமல் தேவையில்லாமல் இந்த மீண்டும் மீண்டும் இந்த இந்த பிறவி வேரை அறுக்க முடியாமல் திரும்ப திரும்ப சிற்றின்பங்களிலேயே விழுந்து கிடக்கிறேன், எப்படியாவது என்னை மீண்டும் திருத்தி உன் வழிபடுத்திக் கொள். இப்படிதான் வந்து எல்லா இடங்கள்லையுமே கேட்கிறார். நாய் நாய் வந்து ஆற்று நிறைய தண்ணி போனாலும் நாய் நக்கி தான் குடிக்கின்ற அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி உலகம் முழுக்க நீ இருக்கிற எல்லா அருள் உன் உன்னுடைய அருள் மிகப்பெரியது அப்படின்னு தெரிஞ்சும் கூட நான் வந்து அதுலேருந்து எடுத்து என்னால் என்னால் எனக்கு பயன்படுத்திக்க முடியலன்னா என்ன மாதிரி முட்டாள் யார் இருக்கிறான், அப்போ என்ன மாதிரி இருக்கிறவனுக்கு நீ அருள் புரியணுமா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்குறார்.
சரி, நீ தான் எல்லாரும் உங்ககிட்ட வந்துட்டேன், அப்போ நீ என்ன பண்ணணும், ஏதாவது ஒரு வகையில் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்னை சேர்த்து நல்லது பண்ணாலும் நீ தான், இது எங்கே இதெல்லாம் செட் ஆகாது, இவன்லாம் இவனுக்கெல்லாம் பக்திக்கு இவனுக்கு சம்மந்தமே இல்லை, இவனா இவனை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லி துரத்தி விட்டாலும் நீ தான், இல்லை இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம் பக்குவம் அடைஞ்சிட்டானா அப்புறம் எல்லாத்தையும் புரிஞ்சுக்குவான்னு சொல்லி என்னை ஏற்றுக்கிட்டாலும் நீ தான். ஆக எப்படி இருந்தாலும் நீ தான், உன்னை தவிர எனக்கு வேற ஒன்றும் இல்லை, நீ தான் என்னை வந்து ஏற்றுக்கிட்டு அருள் புரிஞ்சு ஆகணும்னு சொல்லிட்டு மாணிக்க வாசகர் இந்த பத்து பாடல்களை சொல்றார். மொத்தம் அறுபது பாடல்கள், நேற்று பத்து இன்று பத்து இருபது பாடல்கள், இன்னும் நாற்பது பாடல்கள் இருக்கு. இன்னும் நாற்பது பாடல்களும் இதே வைராக்கியம் தான். எப்படியாச்சும் நான் உன் கூட வந்துடணும், என்னை எப்படியாச்சும் சேர்த்துக்கோ, எனக்கு வேறு யாருமே இல்லை, உன்னை தவிர எனக்கு யாருமே இல்லை, என்னை சேர்த்துக்கோ அப்படின்னு சொல்கிறது தான் இந்த அறுபது பாடல்களுமே. அதாவது மொத்தம் திருவாசகத்தில் ஐம்பத்தி ஒரு தலைப்புகள், அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்கள். அதில் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ நம்ம இது வரைக்கும் பார்த்த தலைப்புகள்லாம் ஏறக்குறைய என்னன்றதை நம்ம அது ஒரு ரெண்டு ஒரு நிமிஷம் வீடியோவாகவே மொத்தம் நம்ம இது வரைக்கும் எவ்வளோ பார்த்துருக்குறோம், இன்னும் எப்படி பார்க்க போகிறோன்றதை பார்த்துருவோம். இப்போ வந்து ஐம்பத்தி ஒரு தலைப்புகளில் நம்ம ஒரு சில குறிப்பிட்ட தலைப்புகளை மட்டும் பார்த்துருக்குறோம். அதுக்கப்புறம் மொத்தமாக ஐம்பத்தி ஒரு தலைப்புகளுடைய அத்தனை பாடல்களையும் பாடி அத்தனை பாடல்களையும் சொல்லி அதற்கான விளக்கத்தை சொல்லிடுறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடலாகவும் நம்ம சிறப்பாக பார்க்க போகிறோம். அந்த மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் செய்ய போகிறோம். தனித்தனி வார்த்தைகள்லையும் தனித்தனியாக இருக்கக்கூடிய பாடல்களையும் பார்த்து இன்னும் நம்ம மாணிக்க வாசகரையும் திருவாசகத்தையும் ஆழ்ந்து சிந்திக்கலாம். முதல்ல நம்ம ஐம்பத்தி ஒரு தலைப்புகளில் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் ஒவ்வொன்றா சொல்லி அதுக்கான பொருளை சொல்லிகிட்டே வந்துடுவோம். அதன் பிறகு மீண்டும் இன்னும் உள்நோக்கி செல்வோம் என்பதுதான் நம்முடைய திட்டம். அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ஈசன் அனைவருக்கும் மன நலத்தையும் உடல் நலத்தையும் தர வேண்டும். இன்றைய இரவு நள்ளிரவாக அமைய வேண்டும். அனைவருக்கும் வணக்கம். திருச்சிற்றம்பலம்.